என்னது இப்படி ரோஸ் கலர் கலராக இருக்கா? ஆ,
பூ ஏன்னா பூ டெய்லி கேட்பான்ட்டு ரோஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, ஓன் வச்சுக்கோன்ட்டு நான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கிறேன். தெரியும்.
நான் பிளான்லாம் ஒன்றும் பண்ணல, ஏதோ வேலையை போனால் அப்படியே வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம்மா, வேலையை போனேன்.
சும்மா இரு. பாரு கலர் கலர் இந்த மாதிரி யாருன்னா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களா பாரு, எப்படி கலர் கலராக இருக்கிறேன்.
யார் வாங்கிட்டு வந்து தருவாங்க? ரோட்ல போறவங்க வாங்கிட்டு வந்துருவாங்க. நீ தான் வாங்கிட்டு வந்து தரணும்.
சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா இல்லை?
நல்லா இல்லை. Blue colour,
என்னைக்கு நீ நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கிற சொல்லு.
ஒயிட் கலர்,
சரி 2 நாளாக புலம்பிகிட்டு இருந்தே, சரி போயிட்டு ஏதோ காய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்,
சூப்பராக இருக்கு. Red colour. Pugazh, love you Pugazh. எனக்கு வரான் புகழ். பிங்கி
ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்தா எல்லாம் வச்சுக்குவீங்களேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ரெட்டு கலர்.
அது எவ்வளோ தெரியுமா? 30 ரூபா அந்த கட்டு.
20 ரூபா தானே வச்சு கட்டு.
எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்குமா?
ஏமாத்திட்டான் போனே.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது பாரு, மொக்கு பாரு, இங்க பாரு.
அதான் நீ எல்லாம் வந்து கரெக்டாக வாங்கியிருப்ப, என்னதான் ஏமாற்றிட்டாங்க.
அப்ப எடுக்கா சாமி. ஏற்பினேட் உனக்கு ஒன்று வச்சுடுற தலையில ஓடு. ஏற்பினேட் ஓடு. ஆ நான் வச்சுடுறப்ப ஏற்பினேட்னா இங்க ரூம்லுக்கு தான் பாரு, அம்மா ரூம்லுக்கு தான் பாரு. தலையில வச்சுக்கோ, தலையில வைக்கிறதுக்கு பிக்க கூடாது, பிச்சுன்னு அடிச்சு போடுவேன்.
தலையை பாடுறா, ஜெட்டெல்லாம் போடுவான்.
உனக்கு நான் வந்து வச்சு, உனக்கு வந்து வச்சு விடுறேன் தலைச்சீனி.
புகழ் வாரம் போ. 2 நாளாக புலம்பிட்டு இருந்தியே, சரி காயெல்லாம் இல்லை, சரி ஏதோ ரெண்டு இது வாங்கிட்டு வந்தாலும் சொன்னேன்.
காய் இல்லைதான், பூண்டு இல்லை,
இங்கே வந்து இங்கிட்ட ஊர் ஊராக சுற்றுற, அங்கே சுற்றுற, இங்கே சுற்றுற,
பூண்டு இல்லை, எதுவுமே இல்லைதான்.
என்ன பூண்டு இல்லை கொடுத்துட்டா வாங்கிட்டு வர்றதுக்கு.
நான் எந்த காசு கொடுத்துடுவேன் பூண்டு எனக்கிட்ட கேட்டா?
ம் இனிமே நீ என்ன காசு எங்கிட்ட கொடுத்துட்டு நல்லா கொத்துட்டை சந்தோஷம், ஜாலி ஜாலி ஜாலி.
அப்ப பிக்காதப்பா,
எங்க காட்டு ரோஸ் கலரா?
குத்த போதே முள்ளுக்குது அதுல.
ரோஸுன்னா முள்ளு தான் இருக்கும். 30 ரூபாய்க்கு எத்தனை பூ இருக்குது என்ன பார்க்கலாம்.
3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 என் தலையில் 1 23 அவகிட்ட 1 24.
30 ரூபாய்க்கு 24 பூ. இங்கே ஒரு மொக்கு இருக்குது, அது மொக்கு அங்கே இருக்கு பாரு, மொக்கு ஒன்று.
என்ன ஓகே எங்க?
கண்ணு தெரியல, அங்கே ஒரு மொக்கு கண்ணு தெரியலையா? கண்ணு என்ன குரூட் ஆகி போச்சு.
இரு.
இங்கே பாரு, இங்கேயும் ஒரு மொக்கு இருக்கு பாரு.
24 25.
ம்.
தக்காளி எங்கேருந்து பிடிச்ச?
யா
பொடிச்சல் தக்காளி
தக்காளி என்னன்னு சொல்லலாம், பக்கத்து வீட்டு அந்த ஆண்டி கொடுத்துடலாம்.
கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க.
ஆ வாங்க மாட்டாங்க பாடுறா. தக்காளி எவ்வளோ விற்கி தெரியுமா?
எவ்வளோ விற்கிது?
கேஜி 30 ரூபா 40 ரூபா விற்கிது தக்காளி இப்போ.
கராத்தல யார் கொடுத்தது உனக்கு?
கருவேப்பிலை
எவ்வளோ அது?
எல்லாமே காசு போட்டு வாங்கிட்டு வந்து 10 ரூபா அது கருவேப்பிலை தலை.
பரவாயில்லையே.
பாடுறா எவ்வளோ. இப்போ என்ன தப்பா தெரியுமா? நான் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தியா, பார்த்தா தப்பு.
எஸ்,
வாங்கினாம இருந்தாலும் தப்பே கிடையாது.
ஆமா. கழுத அது எடை
என்ன கலர் பண்ற?
கவரு எடை.
காயை கேட்கறதுக்கு முன்னே வாங்கிட்டு வந்து தரேன் பார்த்தியா, என் தப்பு அது?
Thank you.
அதான் கேட்க. ஆ என்னது என்னது இப்போ எதை சொன்னி?
என்ன முட்டைக்கோசு இந்த கத்திரிக்காயிலே போட்டு வச்சிடலாம்.
என்னது?
நாங்க பாரு
தக்காளி இதில் போட்டால் குழம்பு ஆகாதா? இல்லை இப்போ என்ன கணக்கில் நீ சொல்லிட்டு இருக்கிற? வாங்கிட்டு வந்து ஒரு குத்தம் சொல்கிற, அது என்னதான் பழக்கமாக தெரியல உனக்கு.
அது என்ன மாமா நீ மட்டும் பாதி பாதி வாங்கிட்டு வர?
என்ன பாதி பாதி ஒன்று எவ்வளோ வாங்கிட்டு வர்றது?
கொத்தவரைக்காய் எவ்வளோ அது?
எவ்வளோ? 1 கிலோ, முக்கால் கிலோன்னு நினைக்கிறேன். ஏன் இருக்கிறதா வாங்கிட்டு வர முடியும் என்ன?
இவ்வளோதான் இருந்துச்சா காய் அங்க?
ஆ அங்கே மார்க்கெட்லேயே அவ்வளோ காயெல்லாம் ஸ்டாக் தீர்ந்து போச்சான். அண்ணா
நீ கச்சிதமா வாங்கிட்டு வந்தான்னு சொல்ல, ஸ்டாக் தீர்ந்து போச்சுன்னு சொல்லாதீங்க.
பாரு, இஞ்சி எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன். யாருன்னா வாங்கிட்டு வருவாங்களா?
இஞ்சி நீ போன வாட்டி வாங்கிட்டு வந்தது இன்னும் காலி ஆகல.
சரியா?
வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வந்துட்டான்.
இஞ்சி அப்புறம் பாரு பீக்குங்க எல்லாம் வாங்கிட்டு வந்துக்க. அப்புறம் இன்னும் என்ன வேணும் காய் உனக்கு?
ஐயோ
இவ்வளோ வாங்கிட்டு வந்துக்கிறேன், இன்னும் என்ன வேணும் உனக்கு சொல்லு பார்க்கலாம்.
இப்போ வாங்கிட்டு வந்துக்கிறேன் மகள் மாதிரி போ.
ம்
அது செலவு வச்சிருந்து எனக்கு கூப்பிட்டு போயிட்டு எனக்கு தெரியும். வாங்கிட்டு இது நம்ம ஏதோ ஒரு 4-5 காய் வாங்கி போய் இன்னும் வந்தா இன்னும் 10 காயிட்டு வாங்குவான்றன்னு விட்டுட்டு போனேன்.
எத்தனை டென்ஷன் பண்ணாத நீ.
ஓ நீ வாங்கி மாமா, அதான் உண்மை.
ஆ இல்லை ரோஸு சரி கலர் கலராக இருந்துச்சே பார்த்தனேன்னு வாங்கிட்டு வந்தா நீ என்ன சொல்கிற? பூ வாங்கி கொடுக்கணும் அதனால ரோஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன்ற.
உண்மைதான்.
என்ன உண்மைதான்? புத்தி பண்ண எப்படி யோசிக்க சொல்லு.
உன் புத்தி எப்படி யோசிக்குதுன்னு பாரு.
சிரிக்காத சத்தியமாக எனக்கு வெறி ஆயிடுது எனக்கு.
தக்காளி இல்லாம என்னடா பண்றது?
அது 50 ரூபா அந்த தக்காளி. ஏன் தக்காளி பெரு பெருசாக இருந்தால் குழம்பு போடுவியா, சின்னதாக இருந்தாலும் போட மாட்டியா?
போட முடியாது, அளவு தெரியாதுல்ல.
ஆ அளவு தெரியாது, இது எப்படி தெரியும்? போட்டு தக்காளி இது பண்ணி இது பண்ணி சாப்பிட்டா அப்புறம் எப்படி தெரியும் அளவு சொல்லு.
ஏன் உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது?
ஆ
நான் காசு போட்டு வாங்கி வைக்கிறேன், நான் வந்து தின்னுவேன்.
யார் நீ காசு போட்டு வாங்கி வைக்கிற?
அப்ப என்ன யார் 2-3 நாள் வாங்கி வச்சதே?
ஆ அப்படியே காசு போட்டு வாங்கி கிழிச்சா அப்படியே
நான் வாங்குறேன், நான் தின்னுறேன்.
பார்க்காத தயவு செஞ்சு.
ஏய் எந்திரிச்சு வெளியே போயிரு.
வெளியெல்லாம் போக முடியாது, இங்கே தான் இருக்க முடியும். அதான் எடுத்து வயசாயிடுச்சுல்ல ரொம்ப.
நீ அப்படியே உக்காரு சும்மா கொஞ்சம்.
அப்படியே தானே உட்காந்துக்கிறேன், வேற என்ன பண்ணுறேன்? ஆ பார், கத்திரிக்கோள் எடுத்துன்னு வச்சுன்னு உட்காந்துக்கிறான்.
ஏ புகழா கொண்டாட கத்திரிக்கோல.
எல்லாம் நீ அப்படியே ஒரு ஆள் உனக்கு ஹெல்ப் வேறு பண்ணணும். ஹெல்ப் எடுத்து முன்னால் எடுத்தே வைக்க முடியாது.
நீ ஹெல்ப் பண்ற சொல்லு.
நான் தான் இப்போ வாங்கிட்டு வந்து போயிட்டு இப்போ.
வாங்கிட்டு வந்துட்டு யார் எடுத்துப்பாங்க?
ஆ
உங்க தாத்தாவா?
இல்லை உங்கள் அப்பா.
எங்க அப்பா கூட எல்லாம் வேலை செய்யும், ஆனா உங்களை மாதிரிலாம் இல்லை.
ஆமாம் ஆமாம், அதான் எடுத்து வச்சா நல்லவங்க, எடுத்து வைக்கலன்னா கெட்டவங்க உங்க கதை.
எங்க அப்பாவோட வேலை செய்யும்.
ஆமாம் ஆமாம், அதான் அவங்க அப்பா தான் ஏமாந்துக்கிறாரு, என்ன பண்ணுறது?
எங்க அம்மாவுக்கு போய் பாத்திரம் கழுவி கொடுக்குறதுனா எல்லா வேலையும் செஞ்சு
அதான் உங்கள் அம்மா கேட்பாங்க, என்ன சொல்கிறது, எடுபடி வேலை செஞ்சு நான் உட்காந்துக்கிறாரு.
ஆமாம்மா, பொண்டாட்டிக்கு முடியலன்னா கொசமா தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உன்னையாட்டமா தண்டம்.
ஆ ஆமாம், நீ அப்படியே ரொம்ப.
கரெக்டா நேரத்துக்கு சோறு போடலைன்னா அப்புறம் வாய் அந்த மாதிரி பேசுறது.
ஆமாம், பின்ன நான் உன்ன மாதிரியா 12 மணிக்கு 2 மணிக்கு தின்னுன்னு.
தக்காளி பாருங்க.